சங்கீதம் ஒன்று துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்கார உட்காரமிடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களின் ஊரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள் ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் துன்மார்க்கரின் வழியோ அழியும் சங்கீதம் இரண்டு ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானே கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு போடுவோம் என்கிறார்கள் பரலோகத்தில் வீட்டிருக்கிறவர்கள் நகைப்பார் ஆண்டவர் அவர்களை இகழ்வார் அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசி தமது உக்கரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார் நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீமோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார் தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன் கர்த்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் இருப்பு கோளால் அவர்களை நொறுக்கி குய போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார் இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள் பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள் பயத்துடனே கத்தரை சேவியுங்கள் நடுக்கத்துடனே கடி கூறுங்கள் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும் அவரை அண்டிக் யாவரும் வாக்கியவான்கள் சங்கீதம் மூன்று கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள் ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கீடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறேன் நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன் அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் நான் படுத்து நித்திரை செய்தேன் விழித்து கொண்டேன் கர்த்தர் என்னை தாங்குகிறார் எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் கர்த்தாவே எழுந்தருளும் என் தேவனே என்னை இரட்சியும் நீ என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டேன் ரட்சிப்பு கர்த்தருடையது தேவரீருடைய ஆசிர்வாதம் மேல் இருப்பதாக சங்கீதம் நான்கு என் நீதியின் தேவனே நான் கூப்பிடுகையில் எனக்கு நிர் எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் மனுபுத்திரரே எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள் பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் நான் கத்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் நீதியின் வழிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள் எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் சமாதானத்தோடே படுத்துக்கொண்ட நித்திரை செய்வேன் கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் கர்த்தாவே என் என் வார்த்தைகளுக்கு தியானத்தை கவனியும் நான் உமிடத்தில் விண்ணப்ப பண்ணுவேன் என் ராஜாவே என் தேவனே என் வேண்டுதல் என் சத்தத்தை கேட்டருளும் கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீர் துர்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல தீமை உம்மிடத்தில் சேருவதில்லை வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள் அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர் போய் பேசுகிறவர்களை அழிப்பீர் இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார் நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்ததிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன் கர்த்தாவே என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியை நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவிப்படுத்தும் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத புழி தங்கள் நாவியால் இச்சகம் பேசுகிறார்கள் தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும்படி செய்யும் அவர்கள் துரோகங்களுடைய திரட்சி நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கம்பீரிப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவீர் உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் கூறுவார்களாக கர்த்தாவே நீர் நீதிமான ஆசிர்வதித்து என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர் சங்கீதம் ஆறு கர்த்தாவே உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதையும் உம்முடைய உக்கரத்தில் என்னை தண்டியாதையும் என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே நான் பலனற்று போனேன் என்னை குணமாக்கும் கர்த்தாவே என் எலும்புகள் நடுங்குகிறது என் ஆத்துமா மிகவும் வியாவுலப்படுகிறது கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை இரட்சியும் மரணத்தில் உண்மை நினைவு கூறுவதில்லை பாதாளத்தில் உண்மை துதிப்பவன் யார் என் பெருமூச்சினால் இழைத்து போனேன் ராம் முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டளையை நினைக்கிறேன் துயரத்தினால் என் கண்கள் குழிவிழுந்து போயிற்று என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தரின் ஜபத்தை ஏற்றுக்கொள்வார் என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள் அவர்கள் பின்னாக திரும்பி சடுதையிலே வெட்கப்படுவார்கள் சங்கீதம் ஏழு என் தேவனாகி கத்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கி ரட்சியும் சத்ருமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என் கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னுடைய சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் பகைந்து நீ நாத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் கர்த்தாவே கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஜன கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்துள்ளும் கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னில் உள்ள எனக்கு நியாயம் செய்யும் துன்மார்க்கருடைய பொல்லாங்கை பொண்ணும் நீதிமானை நீதி இருக்கிற உள்ளவராயிருக்கிற சோதி தருகிறவர் செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவையின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினான் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார் இதோ அவன் அக்ரமத்தை பெற கர்ப்பவேதனை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சம் தலையின் மேல் இறங்கும் நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் சங்கீதம் எட்டு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை இருக்கிறது உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் பகைஞரையும் பழிக்காரனையும் அடைக்க போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களை நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர் உமது விரல்களின் கிரியாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன் நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர் மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீரவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்படுத்தினீர் ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்துப் பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்படுத்தினீர் எங்கள் ஆண்டவராகிய கத்தாவே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது சங்கீதம் ஒன்பது கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் மகிழ்ந்து களி கூறுவேன் உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என் சத்துருக்கள் திரும்பும் போது சமூகத்தில் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள் நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீட்டிருக்கிறேன் ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை எந்தேக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர் சத்துருக்கள் பாழாக்கப்பட்டார்கள் அவர்கள் பட்டணங்களை அவர்கள் பேரும் அவர்களோட ஒழிந்து போயிற்று கர்த்தரோ எந்தெந்தேக்கும் இருப்பார் தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார் அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் சியோனில் வாசமாயிருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள் இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார் மரண வாசல்களிலிருந்து என்னை விடுகிற கர்த்தாவே நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சியோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் கழி தேவரீர் எனக்கு இறங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும் ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுந்தார்கள் அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவருடைய காலை அகப்பட்டு கொண்டது கத்தர் தாம் செய்த நியாயத்தினால் அறியப்படுகிறார் துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கிக் கொண்டான் துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் எளியவன் மறக்கப்படுவதில்லை நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை எழுந்தருளும் கர்த்தாவே மனுஷன் பலம் கொள்ளாதபடி செய்யும் ஜாதிகளுடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள் ஜாதிகள் தங்களை மனுஷர் அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாக்கும் கர்த்தாவே சங்கீதம் பத்து கத்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர் ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர் துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான் அவர்கள் நினைத்த சதி மோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள் துன்மார்க்கன் தன் உள்ள மிச்சத்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான் அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே அவன் வழிகள் எப்போதும் கேடுள்ளவைகள் உம்முடைய நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது தன் எதிராளிகள் எல்லார் மேலும் சீருகிறான் நான் அசைக்கப்படுவதில்லை தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது அவன் நாவின் கீழ் தீவினையும் அக்கிரமும் உண்டு கிராமங்களின் ஒளிப்பிடங்களிலே பதிவிருந்து மறைவிடங்களிலே குற்றமற்றவனை கொள்ளுகிறான் திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது தன் கபில் இருக்கிற சிங்கத்தை போல மறைவில் பதிவிருக்கிறான் ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக் கொள்ளுகிறான் திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான் தேவன் மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலம் அதை காண மாட்டார் என்றும் தன் சொல்லிக் கொள்கிறான் கர்த்தாவே எழுந்தருளும் தேவனே உம்முடைய கையை உயர்த்தும் ஏழைகளை மறவாதையும் துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் சொல்லிக் கொள்வானே அதை பார்த்திருக்கிறீரே நீர் கவனித்திருக்கிறேன் ஏழை ஆனவன் ஒப்புவிக்கிறான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாய் இருக்கிறவனுடைய புயத்தை முறித்துவிடும் அவனுடைய ஆகாமியம் காணாமற் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும் கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவா இருக்கிறார் புறஜாதியார் அவருடைய தேசத்திலிருந்து அழிந்து போவார்கள் கர்த்தாவே சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர் அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேர் மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராத படிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவேர்